சின்ன பொண்ணு, பண்டு பொருள் எங்கடி? வெறும் துடுமை கிடக்கு. என்னடி இது மாயம்? அவ பண்டு பொருள் எல்லாம் வீட்டுக்கு அனுப்பி விட்டுருந்தானே சொன்னா.
எக்கா எக்கா சாக்க குறை சாக்க குறை. ஐயோ உன் மாமியாக்குமே எங்கேயும் எடுத்து வச்சுக்கிச்சா என்னன்னு தெரியல. முதல்ல இதுல என்ன இருக்குன்னு பாரு. இந்த பையன் உன் விட்டு பை தானே?
இல்லடி, புதுசா இல்லடி இருக்கு இது. அக்கா, உள்ள என்னவோ வேட்டி சேலையெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு, என்னன்னு பாரு. ஆமா, வேட்டி சேலை வெடிப்பட்டி எல்லாம் இருக்கே. ராசாத்தி ராசாத்தி,
எக்கா எக்கா உன் மாமியை கூப்பிடுது.
பண்டு பொருள் எல்லாம் வாங்கிட்டியா இல்லையாடி? தா வண்டிக்கார இப்ப தான் கீழே வீட்டுல இறக்கிட்டு போறேன். நம்ம வீட்டுல இறக்கி வச்சானா இல்லையா? பொருள் எல்லாம் நீங்க வாங்கி எடுத்து உள்ள வச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன். ஏடி, நான் இவ்வளவு நேரம் சின்ன பொண்ணு வீட்டுல எல்லாம் இருந்துட்டு வரேன். சின்ன பொண்ணு, உன் வீட்லயும் இந்த மாதிரி பை தான் இருந்துச்சு. இந்த கீதா கிட்ட இந்த மாதிரி பை தான் கொடுத்தானுவே. ஏண்டி இதுதான் பண்டு பொருளாடி? ஐயோ ஐயோ ஐயோ, மாசம் பன்னெண்டாயிரத்துக்கு என்னடி இது? இது கல்யாணத்துக்கு கொடுக்குற மொய் பை மாதிரி இருக்கு. ஐயோ எத்த, இது பண்டு பொருள்னு யார் சொன்னா? இல்லடா இல்ல, நான் தான் பார்த்தனே. சின்ன பொண்ணு வீட்டுல இந்த பையன் தானே கொடுத்தாங்க. பொண்ணு, நானும் உன் மாமியாலும் உன் வீட்டுல இந்த பையன் பிரிச்சுல பார்த்தோம்.
புடிச்சிட்டீங்களா? ஐயோ அதுல வேற உமாளு காசு இருக்குன்னு சொன்னாலே கேள்வி காசு எங்கேயும் ஆட்டிய போட்டுச்சா என்னன்னு தெரியலையே.
அடி, இதுல உள்ள பொருள் எல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு கூட தேராது. மாசம் ஆயிரம், பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டாயிரம் வாங்கி என்னடி இது ஏமாத்து வேலை? மரியாதையை உண்மையை சொல்லு ராசாத்தி. பண்டு பணம் கட்டுறோம் பண்டு பணம் கட்டுறேன்னு சொல்லி என் மவன்கிட்ட இருந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் பணத்தை வாங்கி ஊரை சுத்தி வாங்கி தின்னுபிட்டு இப்ப கையும் களவுமா மாட்டிக்க கூடாதுன்னு பழைய பொருள்லாம் கொண்டு வந்து ஏமாத்துறியா? நான் என்ன ஒண்ணும் தெரியாதவன் நினைச்சியா? ஐயோ, நான் எதுக்கு இவங்களை ஏமாத்த போறேன்? எத்த, நீங்க என்னைக்குதான் என்னை நம்புவியா? நான் எதுக்கு உங்களை ஏமாத்த போறேன்? மாசமா மாசம் ஆயிரம் ஆயிரம் பன்னெண்டாயிரம் கரெக்டா மூணாம் தேதி ஆனா கட்டிடுவேன் எத்த. இந்த எல்லா மாசமும் நான் தவறாம தவணை கட்டுறேன்னு எனக்கு ஒரு கிராம் நகை எடுத்து தாரம்னு சொன்னாலுவே, இந்த பண்டுல ஒரு கிராம் நகை தாரம்னு சொன்னாலுவே, அப்ப அது இல்லையா? எக்கா, உன் மாமியா என்னக்கா சிபிசிஐடி மாதிரி தொலைவி தொலைவி கேக்குது? ஐயோ, எப்படி அக்கா இதுகிட்ட எல்லாம் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க? ஏண்டி உங்ககிட்ட தான் கேக்குறேன், அப்படியே புடிச்சு வச்ச பிள்ளையர் மாதிரி ஏன் நிக்கிறீங்க? மூணு பேரும் கூட்டு கலவாணி தானே? மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு தானே இப்படி எல்லாம் பண்ணிருக்கீங்க? இரு இரு, உங்க குத்தெல்லாம் சொல்லி உங்க முகரக்கட்டையை உடைக்கிறேன். சும்மா நிப்பாட்டுங்க. என்ன நீங்க பாட்டுக்கு வாய்க்கு அந்த மாதிரி பேசுறியா? உங்களுக்கு தெரியுமா இந்த பையில இந்த பையில பொருள் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஐயோ எக்கா நீ வேற எதுக்குக்கா எருமைல மாதிரி விட்டுக்கிற? எக்கா சித்த அமைதியா இருக்கா. பைய திறந்து பாத்துட்டு தானே கேள்வி வந்து தைய தக்க தைய தக்கன்னு குதிக்குது.
அடே சிரிக்கி சின்ன பொண்ணு, நீங்க தான் இருக்கியா?
ஏன் ஏன் இப்ப என்ன, நான் இங்கதான் இருக்கேன். ஏன் என்ன
என்னவா என்ன, உன்னைய தோலை உரிச்சி நல்லா தொங்க போடுறதுக்கு தான் கூப்பிடுறேன். என்ன ரெண்டு கழுவிய ரவுண்டு கட்டிக்கிட்டு அடிக்குது? எக்கா அப்படி இந்த பையில என்னதான் இருக்கு சித்த பாரு. பாருங்கடி, நல்லா பாருங்க, இந்த பையில என்ன இருக்குன்னே தெரியாம நடிக்கிறீங்களா? எடி என்னடி வெளியில வீரப்பா பேசினாலும் உள்ளுக்குள்ள பையன் கிடு கிடு கிடுன்னு உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால வரைக்கும் நடுக்குது.
என்னைய விட்டு நீங்க ரெண்டு பேர் மட்டும் பிரிக்கிறிய? ரெண்டு கிழவி என்னை நெருப்பு வச்சு எரிக்கிற மாதிரி பாக்குதுவ. இந்தா உள்ள என்ன இருக்குன்னு பாப்பலாம். எடு எடு எக்கா எடுக்கா. பட்டு புடவை எடுக்கிறோம்னு சொன்னால எடுத்து பாரு அந்த பட்டு புடவைய.
பாருங்கடி, வாங்கி கொடுத்த பட்டு புடவைய நல்லா எடுத்து திருப்பி திருப்பி பாருங்க. போன வருஷம் பொங்கலுக்கு கொடுத்த ரேஷன் கடை சேலை அந்த அச்சு கூட மறையல, அப்படியே அப்படியே கொடுத்துருக்காளுவ. இதுதான் உங்க ஊர்ல பட்டு புடவையா?
என்ன ரேஷன் கடைச்சாலையா? யார் சொன்ன ரேஷன் கடைச்சாலைன்னு? ஏக்கா அதை எடாக்கா. என்னவா நீ ஒரு ஆளு கையை விட்டு தொலாவிக்கிட்டு கிடக்க?
ஏடி அவ்வளவு பொருள் இருக்குல்ல, உள்ள தேடி பிடிச்சுதான் எடுக்கணும். இக்கா இருந்தாலும் எவ்வளவு பில்டப் ஆகாது, உள்ள கிடக்கிறது நாலு தான். எட்டி பார்த்தாலும் சேலை மட்டும் தான் தெரியுது கண்ணுக்கு, அதை எடுக்காம தொலாவர நீ பாட்டுக்கு. அந்த இதோ கிடைச்சிக்கிச்சுடி சேலை, இதோ கிடைச்சிக்கிச்சு. ஏ யாத்தே, என்ன ஒரு அழகான சேலை, சிவப்பு கலரு, நல்லா தங்க கலர்ல தங்க மாட்ட சக்க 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 சக்கன்னு பாடுரு. ஏக்கா இந்த பாடு தங்க கலர் கிடையாது, ஒரு கிராம் தங்கம். என்ன ஒரு கிராம் தங்க சேலையா இது? அவ்வா அவ்வா, ஏ ஆத்தே ஆத்தே, என்னம்மா புழுவுறளவ? அடி பாவி சண்டாளிவளா, இது இதுவாடி தங்க சேலை? ஆ, இதுவா தங்க சேலை?
கிழவி, உனக்கு கண்ணை முதல்ல ஆபரேஷன் பண்ணணும். ஏன் இந்த சேலைக்கு என்ன கேடு? ரெண்டாயிரம் ரூபாய் இந்த சேலையோட விலை தெரியுமா?
ஏக்கா நெசமாலுமே இது இந்த ரேஷன் கடையில கொடுத்த பழைய சேலை தான் ஏக்கா. நல்லா நமக்கு பட்டைய போட்டு ஏமாத்திட்டு காசை பண்டு காசை ஆட்டையை போட்டுட்டாளுவ ஏக்கா. ஏட்டி வெளியே தெரிஞ்சா வைக்க கடு, தயவு செஞ்சு இந்த ரெண்டு கழுவியும் முன்னாடியும் உண்மையை போட்டு உடைச்சிடாது. அப்புறம் அவ்வளோதான், நான் இந்த வீட்டில் கொடுத்து நடத்த முடியாதுமா. உன் காலில் விழுந்து கேட்கறேன், எப்படியாவது கொஞ்சம் பில்டப் பண்ணிடு. ஏக்கா அப்ப நம்ம கட்டின பணம் ஊதானே?
என்ன ரெண்டு பேரும் சேலையை உரசி பாக்குறீங்களா? ஆ, தேய்ச்சி தேய்ச்சி ஒரு கிராம் தங்கத்தை எடுத்துடாதுவே. ஏக்கா, இந்த சேலையை உன் மாமியிட்ட கொடுக்கா. அவங்க வாழ்நாளெல்லாம் இப்படி ஒரு சேலையை பார்த்துருப்பாங்களா இல்லையானே தெரியல.
ஏ சின்ன பொண்ணு வாய மூடுத்தா, நெசமாலுமே இது ரேஷன் கடை சேலை தான்.
என்னக்கா சொல்ற? நெசமாலுமே ரேஷன் கடை சேலையா? சரி, உள்ள வேட்டி இருக்கா? அதே அது பட்டு வேட்டியா இல்லையான்னு பாரு. உள்ள இருக்கிற வேட்டி எடு.
ஏடி வசந்தி, நான் இது சேலை எப்படி உள்ள பட்டு வெட்டி இருக்கு, அதை எடுக்கும். பா வெள்ளை கலர் என்னமா கண்ணை பறிக்குது. சின்ன பொண்ணு, என் வீட்டுல வேட்டி கட்டுறதுக்கு யார் இருக்கா? இந்தா இந்த வேட்டியை நீயே எடுத்துக்கம்மா. இல்ல ஏக்கா நீ எடுத்துக்கிறியா? எனக்கு வேட்டி வேணாம், வேட்டி கூட்டான ரூபாயை கொடுத்துருங்க. ஒண்ணுத்துக்கும் போறாத வேட்டிக்கு போட்டி போடுறாளுவ போட்டி. அடியை அது என் மவன் கோமணம் கட்ட கூட ஒத்தா சாவாதடி.
அக்கா, உன் புருஷன் கோமணம் இல்லாம கட்டுவாரு.
என் புருஷன் கோமணம் கட்டுறாரா சட்டி போடுறாரா இதுதான் இப்ப முக்கியம் பாரு. சும்மா இருடி. அடையே சின்ன பொண்ணு, இந்த வேட்டியை நாளா கிழிச்சு இட்லி கொத்துல வச்சு இட்லி கூட ஊத்த முடியாது. இது உங்களுக்கு கண்ணை பறிக்குதா? கண்ணை கண்ணை வந்து சிரிக்குவ. இந்தா சின்ன பொண்ணு மாமியாரே, பேசுறதா இருந்தா உன் மருமகளை மட்டும் பேசு, எல்லாரும் சேர்த்து வச்சு பேசாத. அடியே அடியே, நான் அப்பவே வேணாம் வேணாம் படிச்சு படிச்சு சொன்னேன், பண்டு கட்டு பண்டு கட்டுன்னு. நீ தானடி என் வாசல்ல வந்து ஐம்பது முறை நின்ன. உன்னையே தாண்டி பேசுவேன் மானக்கட்ட சிறுக்கி. நீ போனது பத்தாதுன்னு இந்த சிறுக்கியில சேர்த்து கெடுத்து வச்சிருக்க. குடும்ப குட்டிச்சவர போறதுக்கு காரணமே நீதான். என்ன பண்ண ஒழுங்கா இருந்துக்க சொல்லு உன் மாமியார. ஓங்கி ஒண்ணு விட்டா இருக்கிற ரெண்டு பல்லும் பொத்துக்கு பாத்துக்க.
எத்த அப்புறம் அவ ஏதாவது ஆத்திரத்துல அடிச்சிரு கடிச்சிட போறா. கம்மனுங்கிரு.
இரு இரு, என் மாமன்கிட்ட சொல்லி முதல்ல உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க. ஏமா இப்ப என்னம்மா என் வேட்டிக்கு என்னவா? ஆ, நாளைக்கு என் புருஷனுக்கு கட்டி விடுறேன் பாருங்க, வீரபத்திர மாதிரி அழகா இருப்பாரு. வேட்டி கட்டி விடுவையா? அடியே இந்த வீணா போன வேட்டியை கட்டுற அளவுக்கு என் மகன் ஒண்ணு வெக்கம் கட்டவன் கிடையாதுடி.
ஏக்கா, அவளுக்கு வேணாம்னா விடு, நம்ம பிளாக்ல வித்துக்கலாம்.
ம், பத்து பைசாவுக்கு தேராத பிளாக்ல இருக்க பிரியா. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவளை ரெண்டு பேரையும் ஓட ஓட பெட்ரோல் ஊத்தி கொளுத்துட்டு போல தோணுது. ஏய் பன்னெண்டாயிரம் டி, பன்னெண்டாயிரம். சரி இதுல என்னமோ பணத்தை போட்டு விடுறேன்னு சொன்னாலுவல, அதே இதை போட்டுருக்காளவல.
இரு, முதல்ல ஏன் கழுவி கிட்ட சந்தேகத்தை தீர்த்துக்கிறேன். ஆண்டி கழுவி, நம்ம வீட்டு பண்டு பட்டலத்துல ரெண்டாயிரம் பணம் எதுவும் இருந்துச்சா?
என்னது ரெண்டாயிரம் பணமா? உங்க அப்பனும் உங்க ஆத்தாலும் தான் அதுல தீபாவளிக்கு சீருக்கு கொடுத்து அனுப்பினவல்ல ரெண்டாயிரம் எடுத்து இருந்தா இடுப்புல செருவிருக்க. இந்தா வா வந்து வாங்கிக்க.
இல்லையா இல்லையா அதை மட்டும் சொல்ல.
ஏடி, அதுல ஒரு சல்லிக்கு புண்ணியம் கிடையாது. ரெண்டாயிரம் பணம் எப்படி கொடுத்தா?
ஏக்கா என்னக்கா மிச்சமான ரெண்டாயிரத்தை பையில போட்டு கொடுத்துருக்கோன்னு சொன்னாலுவ, அப்ப அதுவும் கோவிந்தா கோவிந்தா தானா?
சின்ன பொண்ணு, எனக்கு அப்படியே ஆத்திரத்தை அழுக்க மேல வருது. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற உன்னைய தூக்கிவிட்டு மிதி மிதின்னு மிதிப்பேன்.
ஐயா சாமி, நான் ஒரு பாவமும் அறியாத பச்சை மண்ணு, என்னைய தூக்கி போட்டு மிதிக்கிறதால உங்களுக்கு ஒன்னும் ஆகாது. இக்கா உனக்கு கோவம் வருதுன்னா அப்ப எனக்கு மட்டும் என்ன சந்தோஷம் மிதக்குதா? நானும் கோவத்துல தான் இருக்கேன். ஏக்கா ஏக்கா மூஞ்சி சவர விடாதக்கா, உன் மாமியா பாக்குறாக்கா. ஏக்கா அப்படி லைட்டா சிரிச்சு காட்டுக்கா, லைட்டா சிரிச்சு காட்டுக்கா. ஏக்கா வீடு வீடா உட்காந்து பண்டு செத்து அந்த வசதி நாலு மணிக்கு எரிதானே, அவளை எதுவும் பேசாத, என்னைய ஏக்கானி ஏசுறா.
அடுத்து உள்ள என்ன இருக்குன்னு பாருக்கா. அடுத்த விஷப்பாட்டில் இருக்கு, வாயில எடுத்து ஊத்துட்டா. இக்கா ஏன்க்கா பரவு என்னடி, பன்னெண்டாயிரத்து கொண்டு பொருள் அடிக்குது. போச்சு, எல்லாம் போச்சு. ஒரு கிராம் நகையை கூட நான் எடுத்திருப்பேனே. மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிர் பணத்தை எடுத்து கொடுத்தேன்டி. மாமியாரி எப்படி எரிவரியா நிக்குது பாரு. நீ இந்த வீட்டுல நான் குடும்பம் நடத்த முடியாது.
சரி ஏக்கா ஏக்கா இந்தா லட்டு டப்பாவை எடுத்து ஆளுக்கு ரெண்டு லட்டை கொடு. அத்தைங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் நிக்கிறாங்க, கொஞ்சம் எனர்ஜி ஏத்திக்கிட்டோம். லட்டெல்லாம் செய்யற இடத்துக்கே போய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாலும் பாரு. எடு எடு.
இருச்சிட்டு கூட நான் எடுக்கிறேன். என்ன என்னவோ வெள்ளைய தயிர் சாத டப்பா மாதிரி இருக்கு.
ஐ பைத்தியக்காரி, அது சோம்பப்படியே. மாமியாருக்கு சோம்பப்படினா ரொம்ப பிடிக்கும். என்ன எத்த?
எவனே பரவாயில்லடி, எங்க லட்டு ஜிலேபின்னு வாங்கி கொடுத்து உன் மாமியாலுக்கும் ரசத்திக்கும் மாமியாலுக்கும் பிபி சுகர் ஏறிடும்னு சோம்பப்படி வாங்கி கொடுத்துருக்காளோ பாரு. எவ்வளவு புத்திசாலி வல்ல. நம்ம கூடவும் இப்படி ஒரு ஆள் இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. லட்டு டப்பா கூட இல்லையா, அதுலயே வச்சுட்டாலுங்களே கேட்டு.
எக்கா சாக்கக்கார சாக்கக்கார இப்படி எல்லாம் சாக்காவாத எக்கா. எம்மா நாலு முடி உள்ள வேற எதுவும் இருக்கா? இல்ல அவ்வளவுதானா? கொஞ்சம் பாரு.
இந்த சின்ன பொண்ணு மாமியாரே, இதை தின்னுகிட்டு இரு. அடியே அடியே, என் வீட்டு பொட்டலத்தை பிரிச்சே நாங்க தின்னு பார்த்துட்டோம் அடியே. எல்லாம் ஊசி அடிச்சு வீணா போய் உள்ளுக்குள்ள ஒரே புழுவும் வண்டமா இருக்கு. அவ்வளவும் பாழா போன பொருள்.
என்ன சொல்ற எத்த? ஊசி அடிச்சு வீணா பிடிச்சா? ஆ ஆ உன் நல்ல கணக்கு நல்லதெல்லாம் வீணா போனதாக தான் தெரியும். அது முந்திரி பாதம் பிஸ்தாவா இருக்கும், பூச்சி புழுன்னுக்கிட்டு சும்மா எடுத்து சாப்பிடு.
சின்ன பொண்ணு, இனி என்ன இருக்குன்னு தயவு செஞ்சு பார்க்காதீங்கம்மா. அப்படி பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி வந்துடும் எனக்கு. மாசம் ஆயிரம் பன்னெண்டாயிரம் பண்டு பொருள் பண்டு பொருள்னு பாழா போனதுதான் மிச்சம். பாழா போனதுதான் மிச்சம். இல்லையே, இதுதான் உனக்கு பன்னெண்டாயிரமா? ஆ, இந்த பொருள் எல்லாம் உனக்கு பன்னெண்டாயிரம். ஒழுங்கு மரியாதையா பன்னெண்டாயிரம் பணத்தை இந்த பொருள் எல்லாம் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்து தார என்கிட்ட. நீ மட்டும் கொடுக்காம இரு, அதுக்கு பிறகு இருக்கு உனக்கு. அடியே நெட்ட கொக்க, உனக்கும் அதேதான். என் மவனை நச்சரிச்சு நச்சரிச்சு மாசம் பன்னெண்டாயிரம் வாங்கின பாரு, அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து தார. இல்ல வீட்டு பக்கம் அடி எடுத்து வச்சிடாத, காலை ரெண்டு துண்டா நறுக்கி வித்து பன்னெண்டாயிரம் வாங்குவேன்.
உள்ள வேற ஏதாவது இருக்கா? இல்ல அவ்வளவுதானா? ஐ கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு, புதையல் கிடைச்சிருச்சு. அக்கா இங்கே பாருக்கா. என்னத்துக்கு ரெண்டு பேரும் இப்படி கவலைப்படுறீங்க? முக்கியமான பொருள் இங்க இருக்கு, இதை விட்டுப்புட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு நிக்கிறீங்க. இங்க பாரு.
என்னடி இருக்கு?
டடன் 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 டான். அழகான பெரிய விலை வருது சம்படம். ஏக்கா இந்த சம்படம் வாங்கின பிறகு காசு பத்தாம போயிருக்கும், அதனாலதான் வெறும் வேட்டி சேலையும் இந்தா ஒரு ஸ்வீட் டப்பாவும் கொடுத்துருக்காளோ. ஏக்கா இந்தா வச்சுக்க, மாவுக்கு எதுவும் கொட்டி வச்சுக்கலாம் பாத்துக்க.
என்னது இது? வேலை வசந்த சம்படமாடியே? ஆ,
ஏன்க்கா இதோட விலை கடையில எப்படி ஐநூறுரூவா அறுநூறுவா இருக்காது?
அடியே சின்ன பொண்ணு, முன்ன பின்ன கடைக்கு போயிருக்கியா இல்லையா?
ஏன்டி?
அடியே இது ஐம்பது ரூபாய்க்கு கூட தேராதுடி. ஏண்டி இத பார்த்தா கடையில வாங்கின மாதிரியா இருக்கு? நல்லா சொல்லு, இத பார்த்தா உனக்கு கடையில வாங்கின மாதிரியா இருக்கு? ஆங்கா பறவை ஏது இது? அடியே இந்தா இது ஏதுன்னு தெரியலையா? அந்த சித்ரா இருக்கவர் அவ மாவ பெரிய பொண்ணு ஆனதுக்கு எல்லா வீட்டுக்கும் சம்படம் வச்சு கொடுத்தாலே அப்ப ஒரு முப்பது நாற்பது சம்படம் மொத்தமா காணாம போச்சு. உனக்கு ஞாபகம் இல்லையா?
ஆமா.
இந்த சிரிக்கு ரெண்டு பேரும் களவாண்டு தாண்டி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்காளுவ.
என்னக்கா சொல்ற? களவாடன சம்பளமா? ஐயோ ஐயோ ஐயோ, அவ்வளவு பெரிய ஆளா அவ்வளவு? ஏக்கா வாக்கா, இத கொண்டு கொடுத்துட்டு அவகிட்ட வேற சம்பளம் வாங்கிட்டு வரலாம்.
அடியே பன்னெண்டாயிரம் ரூபாய் பணத்தை ஏமாத்தி தின்னுபிட்டு ரெண்டு பேரும் ஜாலியா அந்த கால் மேல காலாட்டிக்கிட்டு உட்காந்துருக்காளுவ. உனக்கு இந்த ஐம்பது ரூபாய் சம்பளம் பெருசா போயிடுச்சா? இந்தாரு சிதப்பண்ணே நாலுமுடி, நீங்க ரெண்டு பேரும் தான் என்னைய பண்டு கட்டு பண்டு கட்டுன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணி என்னைய அந்த பண்டு சீட்டுல சேர்த்து விட்டீங்க. பன்னெண்டாயிரம் பணத்தை எனக்கு இங்க எடுத்துட்டு வந்து வைக்கல ரெண்டு பேரும் உங்களை குறவளைய பிடிச்சு நெரிச்சிரும் பாத்துக்கோங்க. என்னது கரவலைய பிடிச்சு நெரிச்சிருவியா? ஐயோ எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்ல, ஆள விடுங்க சாமி. நானே உன்னைய மாதிரி தான் அவகிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருக்கேன், என்னைய வந்து நீ பேக்குறிய, நல்லா இருக்கா இது?
ஐ வசந்தி நில்லடி, ஓடுற தனியா ஓடாத நில்லு. ஏக்கா வாக்கா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து அவளை போட்டு மிதி மிதின மிதிச்சனா அவளை பயந்து பணத்தை கொடுத்துருவாளுவ.
அடியே அழுவ இந்நேரத்துக்கு எங்க ஊரை காலி பண்ணிட்டு போனானுன்னு தெரியலடி. அவ்வளவு பணத்தை திருப்பி கொடுப்பாளுவளா? ஏண்டி போச்சு, எல்லாம் போச்சு. பன்னெண்டாயிரத்துக்கு பன்னெண்டாயிரம் பணமும் போச்சு, பட்டு சேலையும் போச்சு. பண்டு சிட்டு பண்டு சிட்டுன்னு இப்படி என் நெத்தியில பெரிய பட்டைய போட்டுட்டீங்களடி. என் புருஷன் கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
ஏக்கா விடுக்கா, இப்போ நம்ம ரெண்டு பேரும் மாமியாக்கிட்டையும் ஒரு கட்டுக்கதையை அளந்து விட்டல, அதையே சொல்லி தப்பிச்சுக்கலாம்.